டிசம்பர் 24, 2025. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 56:11. தேவனை நம்பியிருக்கின்றேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? Today's Bible verse Psalms 56:11. In God have I put my trust, I will not be afraid what man can do unto me. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வருகின்றீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்குவீராக. இன்றைய நாள் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி அப்பா. நல்லவரே உமக்கு நன்றி. வல்லவரே உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே, எங்கள் மேல் அன்பாய் இருக்கின்ற எங்கள் தகப்பன் நீரல்லவோ கர்த்தாவே. தேவனையே நம்பி இருக்கின்றேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வானாம் கர்த்தாவே. ஆவியானவரே, நாங்கள் எங்களுடைய எல்லா காரியங்களிலும் ஆவியானவரே உம்மை மாத்திரம் நாங்கள் நம்பியிருக்கோம் என் தகப்பனே. உலகத்தையோ உலகத்தில் இருக்கிற காரியங்களையோ உலகத்தில் இருக்கிற அநேக அப்பா விஷயங்கள் மேலேயோ நாங்கள் ஆவியானவரை நம்பிக்கை வைக்காதபடிக்கு உம்மேல் மாத்திரம் எப்பொழுதும் எல்லா வேலையிலும் எல்லா விஷயங்களிலும் உம்மேல் மாத்திரம் நாங்கள் நம்பிக்கையாக இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் தகப்பனே. இன்றைக்கு கூட ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக ஜனங்கள் யார் யாரையோ நம்பி அப்பா அழிந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக, மாற்றுவீராக ஆவியானவரே. அப்பா, இந்த உலகமும் இந்த உலகில் உள்ளவைகளும் ஒரு நாள் அழிந்து போகும் என் தகப்பனே. நீரோ மாறாதவர். ஆவியானவருடைய வார்த்தைகளோ ஒரு நாளும் அழிந்து போகாது என் தகப்பனே. இன்றைக்கு கூட இறங்குவீராக ஆவியானவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு அதன்படி நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக. குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சார்ந்த சகோதரியை, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க என் தகப்பனை. குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க. நாம் கர்த்தாவே, அநேக அப்பா தெரியாத மனுஷர்களை நம்பி அநேக வாலிப பிள்ளைகள் ஏமாந்து போகாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. உம்மேல் மாத்திரம் நம்பிக்கையாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. உம்மை பிடித்து கொண்டு உம்முடைய வழிகளில் நடக்கும்படியாய் ஆசீர்வதிங்க. உம்முடைய வேத வசனத்தில் நிலைத்திருந்து அப்பா உம்மை பின்பற்றும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. உலகத்தில் இருக்கிற அநேக அழிந்து போக போன்ற மாயையான இச்சையான காரியங்களில் அவர்களுடைய நேரங்களை செலவிடாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. அநேக வாலிப பிள்ளைகள் சோசியல் மீடியா மூலியமாய் அநேகர் அழிந்து கொண்டிருக்காங்க இந்த தகப்பன். நமக்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்புன்னு சொல்லிட்டு அநேக ஆவியானவர் இந்த உலக பிரகாரமான காரியங்களில் தங்களுடைய கவனங்களை செலுத்தி தவறான வழிகளில் போயிட்டு அப்பா மரணத்தை சந்தித்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆம் கர்த்தாவே, தெரியாதவர்களை நம்பி போயிட்டு அவர்களுடைய வாழ்க்கையை இழந்து அப்போ தவித்து கொண்டிருக்கின்ற அநேக பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. மனம் திரும்பும் ஆவியானவர் பாவத்தை விட்டு மனம் திரும்புகிற ஒவ்வொருவரையும் அணைத்து சேர்த்து கொள்கிற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை நம்பி வர ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொருவரையும் நீர் கைவிடாத தேவன் அல்லவோ கர்த்தாவே. இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் அப்பா உம்மை நோக்கி திரும்பி வரட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக பாவ காரியங்களிலிருந்து விடுதலை பெறட்டும் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கின்ற ஒரு முகங்களை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே, இன்னும் அநேக சகோதர சகோதரிகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கர்த்தாவே அப்பா ஆவியானவரே, அநேகர் ஆவியானவரே வேலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் தகப்பன். அந்த வேலை ஸ்தலங்களில் கூட அநேக தவறான பழக்கங்கள், தவறான பேச்சுகள் ஆவியானவரே ஆம் கர்த்தாவே, இந்த சோஷியல் மீடியா மூலயமா ஆவியானவரே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாதவர்களோடு அவர்களை நம்பி போய் ஆவியானவரே குடும்பமாய் அப்போ அழிந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களையும் அந்த குடும்பங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆவியானவரே கணவன் மனைவிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆம் கர்த்தாவே, தெரியாதவர்களை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. ஆவியானவரே ஆசீர்வதிங்க அப்பா. உம்மை பற்றி கொண்டு உம்முடைய வார்த்தையில நிலைத்திருந்து உண்மையில் மாத்திரம் நம்பிக்கையாக இருக்கும்படி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, தெரியாதவர்களை நம்பி குடும்பங்கள் அழிந்து போகாதபடிக்கு அப்பா நீர் பாதுகாத்து கொள்வீராக. இந்த சத்ரு ஒவ்வொருவரையும் ஆவியானவர் ஏதோ ஒரு வழியில் அழித்து கொண்டிருக்கா என் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. நாங்கள் அப்பா அந்த சத்ருவின் பிடியில் பிடிபட்டு அழிந்து போகாதபடிக்கு அப்பா உம்முடைய வேதத்தை பிடித்து கொண்டு உம்மை பின்பற்றும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பெரியவர்களையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. இனி நாங்கள் ஆவியானவரே எங்களுக்கு தெரியாத இருக்கிற அநேகரை நம்பி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை இழந்து போகாதபடிக்கு ஆவியானவரே உம்முடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பிடித்து கொண்டு அப்பா உம்மில் நிலைத்திருந்து நீர் எங்களை நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அதன்படி வாழும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. உண்மையோடு விசுவாசத்தோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. உண்மையாய் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.